விழுப்புரம் மாவட்டம் மற்றும் வட்டம் வெண்மணியத்தூர் மதுரா லட்சுமிபுரம் கிராமத்தில் வசித்து வருபவர் ராஜவேல், தந்தை பெயர் ராமச்சந்திரன், நாயுடு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பவருக்கு பக்கத்து கிராமம் கப்பியாம் கிராமத்தில் சர்வே எண் 360/5 மற்றும் 318இல் முறையே 2 சப்தமாக 65 சென்ட் மற்றும் 25 சென்ட் நிலம் உள்ளது. இந்த தனது கணவர் இறந்து 38 ஆண்டுகளாகி இந்த 25 சென்ட் நிலத்தை சுற்றி அதே ஊரைச் சேர்ந்த செந்தூர், தந்தை பெயர் நடராஜன் மற்றும் திருமதி பாண்டியன் ரங்கநாதன், ரத்தினாம்பாள் ரங்கநாதன் இவர்கள் மூவரும் பங்காளி. எப்படியாவது இந்த இடத்தை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தில் கடந்த ஆண்டுகளில் தீயிட்டு பலமுறை கொளுத்தியுள்ளனர். இது தொடர்பாக விழுப்புரம் எஸ்பி மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெல் பயிர்களை நாசம் செய்துவிட்டு கரும்பு வைத்தால் தீயிட்டு கொளுத்துவதும், உளுந்து விதைத்தால் தண்ணீர் விட்டு பாய்ச்சல் விடுவதும் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து கொண்டே வந்தனர். தென்பெண்ணை ஆற்று எல்லி சுத்திரம் அணை ஓரமாக உள்ளே மேற்படி நிலத்தினை இருந்து செந்தூர்வேலன், திரு பாண்டியன், திருமதி ரத்தினாம்பாள் மூவரும் அனுப்பியிருந்த ஜேசிபியால் பெரிய பள்ளம் எடுத்து மண் எடுத்து செங்கல் சூளை வைத்து ஜாருகான் உழைக்காமல் சப்தித்து வந்தனர். மேலும் பணம் ஏற ஏற பக்கத்து உள்ள நிலத்தினை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், அபகரித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் செங்கல் சூளை வைத்து பள்ளத்திற்கு ராஜவேணி கரும்பு பயிர் செய்த பக்கத்து மாத கரும்பு அறுவடை உள்ள நிலத்தினை இடித்து தள்ளி சமமாக்கி தங்களது நிலத்தினை சீர் செய்து விட்டனர். இது தொடர்பாக காலை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. அங்குள்ள எஸ்ஐ திரு விஜயசிம்மன் என்பவர் நேரில் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட நபரை எச்சரித்து செய்து அதனை சரி செய்து தருமாறு தெரிவித்துக் கொண்டனர். ஆனால் அதை சரி செய்யாமல் ஏமாற்றி வந்த செங்கல் சூளை பெருச்சாலை திரு செந்தூர் வேலன் பாண்டியன் ரத்தினம் பால் குடும்பத்தினர் இது தொடர்பாக ராஜவேணி மேலும் உயர்நிலை அலுவலர்கள் புகார் கொடுக்கப்பட்டு அங்குள்ள காலை காவலர் ஆய்வாளர் அன்பழகன் என்பவர் பார்வையிட்டு சாதி ரீதியாக கைகோர்த்து கொண்டு 30 ஆண்டு காலமாக கணவர் இறந்த பிறகு பக்கத்தில் உள்ளவர்கள் அடங்கரித்து கொள்ளாமல் என்ற நோக்கத்தோடு உள்ளத்தையும் அங்கு பயிர் வைப்பதே மிகவும் கடினமாம் என்பதை அறியாமல் காலை காவல் உதவி ஆய்வாளர் அன்பழகன் என்பவர் நீங்கள் பயிர் வைத்து முறையே சரியில்லை எனவும் அவர் முறையாக சரியவில்லை எனவும் கூறியுள்ளனர்.